Good morning student. நான் தான் உங்களுக்கு புதுசாக வந்திருக்கிற மிஸ். நீங்களாம் எல்லோரும் பார்க்கறதுக்கு நல்ல பிள்ளைங்களா இருக்கீங்க. வேறு ஒருத்தனுக்கு வேறு குச்சி குச்சா மண்டையெல்லாம் தூக்கிட்டுருக்கு. உங்கள் பேரெல்லாம் இப்போ ஒவ்வொருத்தராக சொல்லுங்கள். என்னோடய பேர் வந்து பெரிய பொண்ணு என்கிற நெட்ட பொண்ணு. நான் தான் உங்களுக்கு வந்து class miss.
Good morning.
Good morning miss.
என் பேர் கீழ்ப்புல மிஸ்.
என் பேர் வந்து கருப்புசாமி மிஸ்.
என் பேர் வந்து அரவிந்த் சாமி மிஸ்.
என் பேர் வந்து சுரேகா.
என் பேர் வந்து ஆண்டி சாணி ஆண்டி.
என்ன பசங்களா உங்கள் பேர்லாம் வித்தியாசமாக இருக்குது? ஆ, நான் வந்துட்டு மிஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேர் வைப்பேனா, சரியா? உன் பேர் முள்ளமன்றி தலையன், அவன் பேர் கோலி குண்டு கண்ணன். இவன் என்ன அவன் மண்டையில் என்னமோ குச்சி குச்சா நீட்டிகிட்டு நிற்கிது, சூரியகாந்தி பூ மண்டை மாதிரி. அவன் பேர் சூரியகாந்தி பூன்னு வச்சிடலாமா? இந்த பிள்ளையோட கண்ணு என்ன இவ்வளோ பெருசு இருக்குது, முடி வேறு என்னமோ கூராக நீட்டிகிட்டு நிற்கிது. இந்த பிள்ளைக்கும் பக்கத்தில் இருக்க பையனுக்கும் பேர் யோசித்து நான் நாளைக்கு சொல்கிறேன், சரியா?
என்ன மிஸ் கிண்டல் பண்றீங்க?
கிண்டல்லாம் பண்ணலடா முட்டைக்கண்ணா, கிண்டல்லாம் பண்ணல. உங்கள் பேரெல்லாம் எனக்கு கூப்பிட்றதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. நீங்களாம் வந்துட்டு நான் கூப்பிட்ற மாதிரி வந்து எனக்கு பேர் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்களாம் வந்து டீச்சர் கூட வந்து ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவீங்க, சரியா? இப்போ வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸுக்கு போகலாமா? யாரெல்லாம் பண்ண வேலை? இன்னும் கிளாஸே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே நாத்தம் வீசுறது. எல்லாம் மிஸ்ஸுக்கு இந்த மாதிரிலாம் பிடிக்காதுல, அப்புறம் பார்த்துக்குங்க சொல்லிவிட்டேன்.
நான் இல்லை மிஸ்.
இங்கே பாருங்கள் பசங்களா, மேடம்க்கு வந்துட்டு இந்த மாதிரி நாத்தக்காடாக இருக்கிறதெல்லாம் பிடிக்காது. மேம் வந்து ரொம்ப சுத்தமாக இருப்பேன், உங்களுக்கும் சுத்தம் தான் சொல்லிக் கொடுப்பேன். காலைல ஏஞ்சோடனே எல்லோரும் பாத்ரூம் போயிட்டு தான் வரணும். இனிமேல் யாரும் இந்த மாதிரி பாம்பெலாம் போடக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ நம்ம கிளாஸ் ஆரம்பிக்கலாம். அப்பா சாமி, என்னத்தை தின்னுட்டு வந்தானுங்களோ தெரில, இந்த நாத்தம் நாறுது, குடலை பிடுங்குதுடா அப்பா. இப்போது நாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு இங்கிலீஷ் கிளாஸ்க்கு போகலாம். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஆப்பிளுக்கு வந்து ஸ்பெல்லிங் சொல்லித்தர போகிறேன். ஏபிபிஏ ஆப்பிள், எல்லோரும் சொல்லுங்கள்.
Apple.
Apple.
Next வந்து நம்ம வந்து பாலுக்கு வந்து ஸ்பெல்லிங் பார்க்கலாம். பிஏஎல்எல் பால், சொல்லுங்கள்.
B A L L ball ball.
B A L L ball. Ball.
பசங்களா யார் அது? ஆ, நாத்தம் என்ன மாதிரி அடிக்குதுன்னு உங்களுக்கே தெரியுதா இல்லையா? என்ன நினச்சிட்ருக்கீங்க? ஃபஸ்ட் நாளும் நானும் பார்க்குறேன், இல்லைன்னா மிஸ்ஸுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடும், பார்த்துக்குங்க. இந்த மாதிரிலாம் பாம்பெலாம் போடக்கூடாது. பாத்ரூம் வந்தால் சொல்லணும் வாயை திறந்து.
மிஸ் நாத்தம் புடுங்குது மிஸ், வாடை அடிக்குது மிஸ். மிஸ் மிஸ்
என்ன முன்னையோட ரா நாத்தம் ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? டேய் ஆண்டி, நீ ஏன்டா இங்கே வந்து நிற்கிற?
மிஸ் இவனை பாருங்க, கீழே பாத்ரூம் போயிட்டான், ஆய் போயிட்டான் மிஸ்.
மிஸ் எனக்கு வாந்தி வாந்தியா வருது. இவன் விட்ட விட்டையா போட்டு வச்சிருக்கான் மிஸ், லத்தி லத்தியா பாருங்க.
மிஸ் இவன் ஜிலேபி போட்டு வச்சிருக்கான் பாருங்களேன்.
ம் ஏய் என்னடா ஆண்டி, ஆ நான் என்ன சொன்னேன்? பாத்ரூம் வந்தால் சொல்லணும்னு சொன்னேனா இல்லையா? ஏய் யார் அது ஜிலேபி ஜிலேபியாக போட்டு வச்சுருக்கேன், விட்டு விட்டையாக போட்டு வச்சுருக்கேன்னு சொன்னது? ஆ எடுத்து சாப்பிடவா போகிறீங்க? என்ன பேச்சு பேசுறீங்க? உங்கள் பக்கத்தில் உட்காந்தானே இவன் பண்ணியிருக்கான், சொல்கிறது இல்லையா நீங்கள்?
மிஸ் வந்து ஆய் கழுவி விடுங்க, ரொம்ப நாத்தடிக்குது.
என்ன ஆய்க்கழிவு ஒன்றுமா? ஏய் என்னங்கடா, நான் உங்களுக்கு மிஸ்ஸு, ஆயம்மா கிடையாது. இரு, ஆயம்மா யாராவது இருந்தால் நான் வர சொல்கிறேன்.
மிஸ் ஆயமனா வேணாம், நீங்கள் தான் கழுவணும். வாங்க வந்து கழுவி விடுங்க. பாருங்க நான் எப்படி போட்டிருக்கேன்னு வந்து பாருங்க.
கூப்பிட்டீங்களா மிஸ்ஸே? எதுக்கு வர சொன்னீங்க?
அங்கே பாருங்கம்மா, அவன் பாத்ரூம் போயிருக்கான், அதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்க. அவனையும் கூட்டிகிட்டு போய் கழுவி விடுங்க ஃபஸ்ட்டு. நாத்தம் தாங்க முடியல, கிளாஸ் ரூமை விட்டு எங்கேயாவது பத்து அடிக்கு அந்தாண்ட ஓடிடலாமான் இருக்கு.
இந்த பசங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் மிஸ், பேலவும் திங்கவும் பேலவும் திங்கவும் இருக்கானுங்க. எனக்கு கையே வலிச்சிருச்சு. சே, இந்த ஆயமா வேலையை விட்டு போனான்னு நானும் பார்க்கறேன், என் சூழ்நிலை போகவே முடியல. இந்த பையனெல்லாம் என்னதான் பண்றதுனே தெரியல. ஏல வாழ முதல்ல பையனை பாரு, மூஞ்ச பாரு, ஆண்டின்னு பேர் வச்சுட்டு பேண்டுக்கிட்டே திரியறான். சாணி ஆண்டி வாடா முதல்ல.
கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்க. ஃபஸ்ட்டு பெனாயில் கொண்டு வந்து ஃபஸ்ட்டெல்லாம் தொடச்சி விடுங்க, நாற்றை தாங்க முடியல, இல்லை இன்ஃபெக்ஷன் ஆயிரும். கூட்டிகிட்டு போங்க.
இவன் என்னமோ பாத்ரூமே பார்க்காத மாதிரி பேசுறான். புதுசாக தானே இன்னைக்கு தானே வந்திருக்கா, எல்கேஜிக்கு அப்புறம் கிளாஸ் எடுக்க வந்திருக்கா. பிள்ளைங்க பாத்ரூம் போக தான் செய்யும், ஓவராக சீன் போட்டுட்டு நிற்கிறா.
ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இனிமேல் யாராவது பாத்ரூம் வந்துச்சு இல்லை உங்களுக்கு ஏதாவது யூரின் வந்தது அப்படின்னா ஃபஸ்ட்டு மிஸ்ஸுக்கிட்ட சொல்லிடணும். இந்த மாதிரிலாம் கிளாஸை வந்து அசிங்கம் பண்ணக்கூடாது, சரியா? ஃபஸ்ட்டு நாளுங்கிறனால இன்றைக்கி மிஸ் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு எதுவும் கிளாஸ் எடுக்கலை. நம்ம நாளைக்கு வந்து மேக்ஸ் பார்க்கலாம், ஓகேங்களா? நாளைக்கு வந்து எல்லோரும் வந்து வாய்ப்பாடு சொல்லுங்கள்.
Okay miss.
ஓகேங்க Miss.